வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா டீ போட, கௌதம் டீ குடிக்க, இலக்கியா சாப்பாடு செய்ய, கை சுட, உடனே நம்ம கௌதம் போயிட்டு அட்டட்டா இலக்கியாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கௌதமே எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சு இலக்கியா கூட்டி விட, அடடா என்ன ஒரு சந்தோஷமான குடும்பம். அந்த கோடீஸ்வரர் வீட்டில் இருந்தபோது கூட இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கல. ஆனா இப்போ வாழ்க்கையில நான் ரொம்பவே அதிர்ஷ்டசாலி மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பேசினு இருக்காரு. இதை கேட்கும்போது நம்மளுக்கே ஒரு பக்கம் அடடா எப்படியோ ஒரு பக்கம் குடும்பம் நல்லா இருந்தா போதும்டா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்கும். ஆனா இருந்தாலும் இதுல இன்னும் நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்குங்க. அப்படி என்னடா ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்கல்ல, அவங்க இருந்தேன்னு நம்ம அஞ்சலி கிட்ட போய் மிரட்டுறாங்க. அஞ்சலி இருந்து இதுக்கு மேல இதை விடக்கூடாதா விடக்கூடாது, இதை வச்சு செஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்றாங்க. நம்ம கௌதமோட சொத்து எல்லாமே நம்ம சுருட்டி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் சதி திட்டம் தீட்ட, ஆனா அஞ்சலிய மாதிரி ஒரு இழிச்சிவாதியை வச்சுன்னு அந்த சொத்தெல்லாம் நாம சுருட்டிட்டா என்ன, அப்புறம் நாம தான் நம்பர் ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் சதி திட்டம் தீட்டு இருக்காங்க. அது யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லாவே தெரியும். வேற யாரு, நம்ம எஸ்எஸ்கே தான். எஸ்எஸ்கேவுக்கு எதுக்குடா அந்த கேடு கட்ட என்ன அடுத்தவங்க சொத்தை சுருட்டி எஸ்எஸ்கே அப்படி என்னதான் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே சரியான தடிமாடுங்க. அந்த தடிமாட்டுக்கு எப்பவுமே யாருதானும் ஒன்று புடுங்கினே இருக்கணும், யாராலும் ஒருத்தர் காசு புடுங்கி அதெல்லாம் அவன் வாழணும்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்கான். இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட கேரக்டர் ஊடு கட்டி அடிக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். நீங்க என்ன சொல்றீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. சரி, எப்படியாவது ஒரு பக்கம் நடந்து இருக்க எஸ்எஸ்கே என்ன சொல்றான்னு சொல்லிட்டு பார்த்தே, அதை பாரு அஞ்சலி, இந்த பத்திரத்தெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அந்த பத்திரத்துல எழுதியிருக்காங்க, அது எதுவுமே படிக்கல மக்கு சாம்பிராணி டிக்கு டிக்கு டிக்குன்னு திருப்பிட்ட என்ன இது பத்திரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. அடிமாவி அப்ப நீ படிக்காதவளா அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் இருக்கு. என்னதான் படிச்சாலும் புத்தி இல்லாத மாட்டுக்கு ஒண்ணுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. எதே இருந்தாலும் ஆராய்ஞ்சு பார்க்கணும், தீர விசாரிச்சு பார்க்கணும். எதுவுமே பண்ணாம அவ பாட்டுக்கு அதை வாங்கணும். சரி ஓகே இதை என்ன பண்ணுமான்னு சொல்லிட்டு கேட்க, கௌதம் கிட்ட ஒரே ஒரு சைன் வாங்குறதா உன்னோட வேலை, சைன் மட்டும் நீ வாங்கிட்ட வச்சுக்க, அடுத்த செகண்ட் இந்த சொத்து எல்லாமே உனக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆ இவ்வளவு சொத்து எனக்கா, நான் என்ன பண்ண போறேன் ஏது பண்ண போறேன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆர்வத்துல எக்ஸைட்மெண்ட்ல துள்ளி குதிச்சுன்னு இருக்கா. ஆனா அவளுக்கு தெரியாத ஒரே ஒரு விஷயம், இந்த சொத்து எல்லாமே எஸ்எஸ்கே கைக்கு போக போகுதுன்னு சொல்லிட்டு கௌதம் என்னத்துக்கு அங்க கையெழுத்து போடுறாரு அப்படின்னு சொல்லி சொத்துக்கு மட்டும் இல்லை, இனிமே பிசினஸ் எதுலையும் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைன் போடுறாரு. அப்படியே ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சா அது வந்து எல்லாமே எஸ்எஸ்கே சேர்ந்ததே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைன் போட்டு தந்துடுறாரு. இது பத்திரத்துல சைன் போட்டதுனால சட்டப்படி செல்லும். அடாப்பா வீடே எஸ்எஸ்கே நீ கேடின்னு நினைச்ச, ஆனா நீ வில்லாதி கேடிடா அப்படின்னு சொல்லிட்டு நாமளே ஒரு பக்கம் யோசிக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் இருந்தோன்னு சரி அவர் பாட்டுக்கு வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு வேலை தேர்ந்து இருக்காரு. அந்த சமயத்தில் நம்ம அஞ்சலி போயிட்டு டே கௌதமே டே கௌதமே சொத்தெல்லாம் சுட்டி இல்லாதானே இன்னும் சொத்தை கொடுக்காம இருக்க, சொத்தை குர்ரா குர்ரா குர்ரான்னு பின்னாடியே ஒரு பக்கம் நாய் வேலை பிடிச்ச மாதிரி பின்னாடி தொங்கினே ஒரு பக்கம் போறா. போனதான் சரி தலையெழுத்து என்ன பண்றது புடி அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வாங்கி போறது முன்னாடி கௌதம் எல்லாம் உஷாரானாங்க படிச்சு பார்த்துருவாரு. ஏன்னா இன்னும் அவ தங்கச்சி இருக்கா, காத்து இருக்கான், இவ பேர்ல பார்த்தீங்கன்னா என்ன பண்ற சொல்லிட்டு எல்லாத்தையும் படிச்சு பார்க்க அதெல்லாம் என்னடா போர் டுவெண்ட்டி தனமா இருக்க, அஞ்சலி உனக்கு கொஞ்சமான அறிவு இருக்கா, மண்டையில மசாலா இருக்கான்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஆ எனக்கே இல்லை, எனக்கெல்லாம் ஃபுல்லாவே இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.